நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சாய்ராம் பொறியியல் கல்லூரியிலிருந்து மாணவர்கள் உழவு நிலத்துக்கு வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும் உழவு நிலம் அப்படின்னா என்னம்மா? மருத நிலம்னா என்னம்மா? அடடா, மருத நிலம் காடும் காடு சார்ந்த இடம்மா. வயலும் வயல் சார்ந்த இடம். வேற அந்த பொண்ணு வேற மாட்டிக்கிச்சு. சேனல்ல இப்போ அது லைவ் போயிட்டே இருக்கு. காடும் காடு. சொல்லுங்கம்மா. ஆ இதுல
இந்த காற்று, இந்த மழை, இந்த
எதனா சொல்றீங்களா? உழவு பத்தி என்ன சொல்லு, என்ன ஸ்பெஷலா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எவ்வளவு கஷ்டப்பட்டு
ஆ
இயற்கையோட இயற்கையா ஜாலியா இருந்தோம்.
ஆ ஓகே ரைட்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், என்ஜாய் பண்ணோம்.
உங்களுக்கு பார்க்க சந்தோஷமா இருக்குல்ல? ஓகே ரைட், மகிழ்ச்சி சார். இந்த மலை, அந்த காத்து, இந்த மரம், அந்த வீடு, ஆ அப்படிதானே? அடப்பா. சரி மக்களே, வேற வேற வாங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க. வேற யாருன்னா சொல்லுங்க, வேற யாருன்னா மூவ் பண்ணுங்க.
இந்த vlog-ஐ நிறைவு செய்து கொள்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது சாய்ராம் என்எஸ்எஸ் கேர்ள்ஸ்.
ஆ அப்பா, கடவுளே அஜித் தேவா. ஏ அட கடவுளே, வாங்க வாங்க. வேணா விவசாயம் பத்தி ஆளுங்க எதனா ஒன்று சொல்லிட்டு போங்க. எதனால வந்தீங்க, என்ன பார்த்தீங்க? சரி, ஆ ரைட்டு, வாங்க வாங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க. ஒரு எதனா சொல்லிட்டு போயிட்டே இருங்க. விவசாயம் பத்தி சொல்லுங்க. ம் ஆ இது இது கடினமா உழைக்கிறாங்களா? ரைட், வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஆ என்னம்மா ரெட்டாலையாம்மா? அது ரெட்டாலையா? ஆ இயற்கை காப்போம். ரைட், சூப்பர், ரைட், மகிழ்ச்சி. ஏம்மா அது அதிகமாக பறிச்சு வீணடிக்காதீங்க, சும்மா சேனல் வழியாக தெரிவிச்சுக்கிறீங்களா? அகல்யா உன்னை மிஸ் பண்ணுறாங்களாம்மா. ஆ வாங்க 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 வாங்கடா. டே இப்படி வாங்கடா, எதனா பேசிட்டு போடா விவசாயம் பற்றி. நான் வரேன்டா. ஏ ஏ கண்டென்ட் ரெடி பண்ணுங்கடா, இல்லை போயிட்டுருக்குடா சேனலில் அப்படியே போட போகிறேன். வாங்க. யார் சொல்கிறீங்க, எதுக்குடா வந்தீங்க? வா வா வீட்டை வந்துரு. ஏ வாடா சுனில, நீ தான் ரொம்ப நேரம் பேசி பேசுகிறா.
சார் விவசாயம் பத்தி அம்மா ரொம்ப இது நல்லா நல்லா இருந்துச்சு சார்.
சொல்கிறா, ஆ பாரு பாரு, சொல்கிறா சொல்கிறா. நீ நில்றா, நீ நில்றா, நீ நில் நீ அங்கே நில்றா. எஸ்கேப் ஆகிறான்.
ஹாய் காய்ஸ், சார் நம்ம ஃபார்ம் விசிட் போனோம், நல்லா இருக்கு, ஜாலியா இருந்துச்சு.
ஆ
நல்லா இருக்கு. வீரமணி வீரமணி பேசுங்கடா.
எதனா பேசிட்டு போங்கடா, என்னடா ஊன்ட்டு போறீங்க.
சார் என் மூஞ்சே தெரியல சார்.
ஆ எதுவும் சொல்லியா? என்ன என்னடா பார்த்த?
கிணறு பார்த்தேன் சார்.
கிணறா? குளிச்சிங்களாண்ணா?
தாமரை தாமரை.
இது தண்ணி நல்லா இருக்குதுடா கிணத்துல. ஆ அது நல்லா இல்லைன்றான். என்னடா என்னடா தெரிஞ்சுக்கினீங்க?
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
ஆ
ஃபர்ஸ்ட் டைமாக நிறைய பேர் ஃபார்ம் விசிட்லாம் பண்ணாங்க சார்.
சூப்பர்ரா.
ஆ நிறையா தெரிஞ்சுட்டாங்க. புல் என்ன சம்திங்
ஆ சரிடா, ஓகேடா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அவன் பாருங்க, மக்கள் வந்து எவ்வளோ ஒரு அந்த அவங்களுடைய அந்த முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மகிழ்ச்சி கோடு அப்படி இருக்கு பாருங்க.
சார் கட் பண்ணிருங்க.
ஒரு விவசாய நிலத்துக்கு வந்துட்டா போதும், அவனுடைய எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் குறைஞ்சி இல்லை மக்களே. நம்ம எல்லாமே வந்து இந்த துபாய் போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், ஒன்றும் கிடையாது. ஒரு இப்போ ஒரு நாலரை கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட வந்து விவசாய நிலத்துக்கு வந்தால் அதை அவர் பாரு பாருங்க, என்எஸ்எஸ் அதிகாரி ஐயா அவர் பாருங்க, அவருடைய அவருக்கும் நம்ம ஒரு வாழ்த்து சொல்லிடலாம். மாணவர்களை வந்து பக்காவாக ஒரு தொடர்ச்சியாக அவங்கள ஒரு உத்வேகமாக வச்சுருக்கிறாரு. ஒரு பாருங்க, இவ்வளோ ரெண்டு மூணு நாளாக கஷ்டப்பட்டு வேலைலாம் செஞ்சானுங்க. இந்த ஒரு இந்த பசுமையான நிலத்துக்கு வந்தோடனே தன்னை அறியாமல் அந்த ஒரு மகிழ்ச்சி வெளிப்படுது பாருங்க மக்களே. ஓகே, நம்ம இந்த வீலாக முடி முடிக்கிறோம். எங்கேருந்து முடிக்கிறோம்? மருத நிலம். மருத நிலம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், உழவர்கள், உழ உழவு சார்ந்த வாழ்க்கை முறை, ஆடு மாடு வளர்த்தல், கால்நடை வளர்த்தல், இது வந்து தமிழருடைய ஒரு கலை அப்படின்னு சொல்லலாமா, இல்லை உலக மக்கள் அனைவருக்குமானது? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை, அந்த ஊட்டி, அந்த மாதிரி இடங்கள்ல மேட்டு நிலத்தில் இருக்கக்கூடிய விவசாயத்தை பார்க்க முடியுது. இது சமநில விவசாயம். இந்த நாற்று பற்றி பேசுகிறாங்க. பதினஞ்சு நாள் வந்து நடு விடுறாங்க. பதினஞ்சு நாள் கழித்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரைஸ் ஆனது பத்து மாதம் கழித்து தான் அறுவடை, சரிங்களா? ஒரு ஒரு மூட்டை விதை நெல் போட்டாங்கன்னா ஒரு மூணு திட்டு இந்த மாதிரி அவங்களால அறுவடை செய்ய முடியுது. இது அப்படியே ஒரு ரா அதாவது பச்சை அரிசின்னு சொல்ல வராங்க. இது புழுங்கல் அரிசிக்கு அது ஒரு ஃபார்மேட் இருக்குது. மக்களே, விவசாயம் என்பது ஒரு அற்புதமான கலை. உழவை காப்போம், உழவர்களை மதிப்போம். அனைவருக்கும் வணக்கம். சாய்ராம் என்எஸ்எஸ் சார்பாக இந்த நாட்டு ப நலப்பணி திட்டத்தின் வழியாக மக்கள் அனைவருக்கும் உழவர்களுக்கு ஒரு வாழ்த்து செய்தி சொல்லிட்டு, நம்ம தலைவர் சத்தி சார் ஒரு பாய் சொல்லிட்டு மாணவர்களுடைய முகத்தோடு இந்த காட்சி பதிவை முடிப்போம். நன்றி, வணக்கம்.